அவுது இல்லாமின் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாளை எட்டி இருக்கிறது. அதனுடைய அன்றாட நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இந்த வீடியோவில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தருகிறோம். இப்போ ஹிஸ்புல்லா உடைய ஈரான் ஏற்படுத்திய அழிவுகள் பற்றிய தகவல்கள் நிறைய வந்திருக்கின்றன. ஹைஃபாவை பற்றி தனி கட்டுரை ஒன்றை, தனி ஆய்வு ஒன்றை பல பத்திரிகைகளில் வெளியிட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து அல் ஜசீரா வடிகட்டி ஒரு கட்டுரையை போட்டிருக்கிறது. அது வைகறை விஷன் சேனலில், வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் தெளிவாக போட்டிருக்கிறோம். அதனுடைய சுருக்கத்தை விஷன் சேனலில் சொல்லியிருக்கோம். அடுத்தால ஹிஸ்புல்லா ரெண்டு மூணு நாளாகவே ஹிஸ்புல்லானுடைய தலைவர், அதாவது இந்த மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஹிஸ்புல்லாவினுடைய secretary general Sheikh Naim Qassem வந்து ஒரு அறிவிப்பு செய்து கொண்டே இருக்கிறார். நாங்கள் எங்களுடைய ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், மூவாயிரத்தி எழுநூறு தடவை போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்திற்கு நிறுத்தத்தை மீறி இருக்கின்ற இஸ்ரேலினுடைய பிடியிலிருந்து லெபனானை மீட்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணியாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். நேற்று லெபனானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஹிஸ்புல்லா வந்து ஒரு தனிப்பட்ட ஃபோர்ஸு, அவங்க ஒரு தனிப்படை, உலகில் மற்ற பகுதிகளெல்லாம் எப்படி தனிப்படைகள் நின்று தங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதோ அதே போல் இவர்களுக்கும் பாதுகாக்கக்கூடிய உரிமைகள் உரிமை உண்டு என்று சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், பெரிய அளவில் ஹிஸ்புல்லா தாக்குதலை தொடர வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அது முதல்ல ஹசன் நஸ்ருல்லா பணித்த அந்த இலக்கை நோக்கி அது நகர வேண்டும். அதாவது அது பாலஸ்தீனில் காசாவை என்னுடைய முற்றுகையிலிருந்து இஸ்ரேல் பின்வாங்கும் வரை தாக்குவேன் என்று சொன்னார். அந்த இலட்சியமாக கொள்ள வேண்டும். லெபனானை பாதுகாப்பது, லெபனானுடைய பார்டரை பாதுகாப்பது என்பது அப்பாற்பட்ட விஷயம். இஸ்ரேல் நேற்று பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது லெபனானில். அது ஹிஸ்புல்லானுடைய கமாண்டர்ஸை கொண்டுட்டோம்னு சொல்லுது. அதுக்கு பதிலாகத்தான் அங்குள்ள டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, அவங்க இனிமேல் தங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறது என்று. இப்போவே நார்தன் காசாவுக்கு, நார்தன் இஸ்ரேலுக்கு யாரும் குடியிருக்க போகல. இப்போ காசா வளாகமும் காலியாகுது. நேற்று சர்தோத்து போல உள்ள இடங்களை பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். காசா என்கிளேவ்னு சொல்லக்கூடிய அந்த வளாகத்துக்குள்ளால் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போய் இவர்கள் தாக்குதல் நடத்தி அந்த இடத்துல மக்கள் முற்றாக அகற்றப்பட்டு விட்டார்கள். ஆக நார்தன் இஸ்ரேலுக்கும் ஆள் இல்லை, காசா என்கிளேவ்லேயும் ஆள் இல்லை. இப்போ பெரிய நஷ்டம் ஹைஃபா போல உள்ள இடம், இலியாட் போல உள்ள இடங்களை தொடுத்து ஹூத்திஸ் தாக்கி கொண்டு இருப்பதால் ஏற்பட்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நெதன்யாகு நேற்று ஃப்ளைட்டை டிலே பண்ணி போயிருக்காரு. நேற்று நம்ம சொன்னோம் போனானா என்னன்னு தெரியலன்னு, ஃப்ளைட்டை டிலே பண்ணி போயிருக்காரு. போய் இறங்கின உடனே காசாவில் நடந்த பல சம்பவங்கள் அவருக்கு அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அவர் இப்பொழுது ஈரானில் ஏற்படுத்தி இருக்கிற லாசஸில் இருந்து மீள்வதற்கு முன்னால் ஈரான் மீது இன்னொரு தாக்குதலை நடத்தி தன்னுடைய பதவி காலத்தை நீட்டுவதற்கு முயற்சி செய்யலாம். ஒரே ஒரு மனுஷன் இப்போ இஸ்ரேலில் உள்ள எல்லா டிஃபென்ஸ் ஆஃபீஸியலும் ஹமாஸ் பழைய நிலைக்கு வந்துட்டான், நாற்பதாயிரம் பேரை புதுசாக ரெக்ரூட் பண்ணிட்டான். இஸ்தக் பிரிக் சொல்லியிருக்காரு. நேற்று ஐசக்ங்கிற பிரிக்குங்கிறவர் சொன்னார். எல்லாருமே இஸ்ரேலிய இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், ஆலோசனை குழுக்களில் இடம்பெறுபவர்கள். இப்போ நம்ம தோற்று போயிட்டோம், கிடியான் சாரியட்டு பே தோற்று போயிட்டு, இதுக்கெல்லாம் இடையில யுத்தத்தை நீட்டினாதான் தான் பதவியில் இருக்க முடியும், தான் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயினில் இருந்து தப்பிக்க முடியும். கரப்ஷன் சார்ஜு, செக்ஷுவல் அப சார்ஜு, அடுத்தது டிஸ்லாயல்ட்டி, இஸ்ரேலுக்கு செய்த துரோகம், இவற்றின் மீது ரெண்டெண்ணத்தில் தண்டனை இருக்கு. இன்டர்நேஷ்னல் கோர்ட்டும் கிரிமினலாக அறிவிச்சிருக்கு. வரலாற்றில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் என்று அதை மனித இனத்துக்கு எதிரான குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஒருவரை இஸ்ரேல் ரத்ன அமெரிக்கா சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது. அந்த அளவுக்கு மானங்கெட்ட நாடாக அமெரிக்கா இருக்கிறது. சர்வதேச நிறுவனங்களை அது ஒன்றுமில்லாமல் ஆக்கிறது. ஐசிசி போன்ற நிறுவனங்களுக்கு அது பண பணத்தை பொருளாதார தடையை விதித்திருக்கிறது. இதுதான் உலகம் என்பதை புரிந்து கொண்டு எதிரிகளை சரியாக அடையாளம் கண்டு தாக்குகின்ற போராளிகள் தங்களுடைய கடமைகளை நிறைவாகவே செய்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்க்கை பவானால். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.